ஃப்ரெண்ட்ஸ், முலாம்பழத்தை கட் பண்ணி ஜூஸ் போட்டுடலாம். இதோட ஹெல்த் பெனிஃபிட் சொல்லிடுறேன். ஹைப்பர் டென்ஷனுக்கு, ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு இது சாப்பிட்டிங்கன்னா அந்த பிபி வந்து குறையறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டு வந்து சுகர் சேர்க்காம சாப்பிட்லாம் இதை. அதுக்கப்புறம் அதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால திருப்பி அந்த ஹார்ட்டுக்கு நல்லது. அப்புறம் வந்து லங்ஸ்க்கு கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க இது சாப்பிட்றதுனால. அதோட அங்கே லங்ஸில் இருக்கிற டர்ட் எல்லாம் வெளியில் எடுத்துரும் அப்படின்றாங்க. இது சாப்பிட்றதுனால. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends. ரெண்டாக கட் பண்ணியாச்சு, விதையெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இந்த இதெல்லாம் எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். பார்க்கறதுக்கு அழகாக இருக்க கலர். சாப்பிட்டு பார்த்தேன், ஸ்வீட்டாக கூட இருந்தது, நல்லா தான் இருந்துச்சு. சர்க்கரையெல்லாம் நான் அளவு சொல்லலை, ஏன்னா அவங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதில் தண்ணி ஊற்ற போகிறதில்ல, இதுவே கொஞ்சம் தண்ணியாக தானே இருக்குது. அதனால அதை அரைக்கும் போது தண்ணி ஊற்றுக்கும், அதனால தண்ணி ஊற்ற போகிறதில்ல. வேணும்னா கோல்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். முலாம்பழ ஜூஸ் இப்படி தான் வந்திருக்கு. இதை வடிகட்டி நான் எடுத்துக்கிட்டேன் எதுக்கும்.